So எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி நண்பா. நம்ம ஷின்ஸ்கே நாகமுரா தன்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கான ஹிண்டிங்கை கொடுத்துட்டாரு. அண்ட் இந்த வாரம் ரால என்ன நடக்க போகிறது, இதை தவிர்த்து மோர் அப்டேட்ஸ் ஜான் மாக்ஸ்லியோட மேட்செல்லாம் பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற wrestling செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி எந்த நாள்? ஒரு இனிப்பான நாள். எஸ், தீபாவளி. இது ஆக்சுவலி தீபத்திருநாள் அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருங்க. காலையிலே ரெஸ்லிங் கிங் டூவில் நான் ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டேன். மீண்டும் ஒருக்கா சொல்கிறேன், உங்ககிட்ட நிறைய காசு இருக்குன்னா நீங்கள் வச்சுக்கோங்க, உங்கள் காசு உங்கள் பணம். ஆனால் தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா அதிகமான காசுகளை சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா ஏன் காசு நான் கரியாக்குறேன்னு சொல்லிட்டு வெடியெல்லாம் போடுறீங்க. ஒரு நாள் காசு ப்ரோ. சில பேர் பார்த்தீங்கன்னா காசே இருக்காது, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கியாச்சு படக்கு போடணும், பட்டாசு வெடிக்கணும் பண்ணுறீங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க. மினிமம் ஒரு ஆயிரரூவா அவ்வளோந்தாங்க நம்ம லிமிட்டு, அதுக்கும் மேலே வேண்டாம். ட்ரெஸ் எடுங்க, எவ்வளோ வேணாலும் எடுங்க, அது வாழ்க்கை முழுக்க போட போகிறீங்க. அப்பா அம்மாவுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. ஆனால் தேவையில்லாமல் கறியாக்காதீங்க காசை, இத்தனை நொடியில் போயிடும். ஸோ அதனால் சந்தோஷத்துக்கு ஒரு ஆயிரரூவாக்கு வெடிச்சுக்கோங்க. தங்கச்சி, அம்மா, அப்பா, பாட்டிக்கெல்லாம் ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, சரிங்களா? முதல் செய்தி நம்ம ஜான் மாக்ஸ்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜான் மாக்ஸ்லி பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு டெர்பி ஆலன் கூட I quit match விளையாடிருப்பார். ஆக்சுவலி இந்த மேட்சை பற்றி நிறைய பேர் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. எஸ், பேச தகுந்த உண்மையான ஒர்த்தான மேட்ச்சு. இதில் ஜான் மாக்ஸ்லி பார்த்தீங்கன்னா தன்னுடைய கொடூர முகத்தின் இன்னொரு பக்கத்தை காட்டியிருப்பார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மீன் தொட்டிக்குள்ளே தண்ணியை ஊற்றி முகத்தை அழுத்துறது என்ன, நகத்துக்குள்ளே நெயிலுக்குள்ளே அந்த சின்ன குச்சி மாதிரி அதை குத்துறது என்ன, ஜான் மாக்ஸ்லியை கழுத்து இருக்குதுன்னு ஒரு ரியலான I quit match. நான் அதெல்லாம் முந்தி டபிள்யூ பார்த்துருக்கேன், இப்போ பார்த்ததில்ல. ஏஇடபிள்யூவில் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் டெர்பி ஆலனுடைய performance ultra level pro max. So அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜான் மாக்ஸ்லி இந்த மேட்ச்சில் டெர்பி ஆலனை கொலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுற மாதிரி தண்ணிக்குள்ளெல்லாம் போட்டு முக்க வச்சுருப்பார். அந்த செகமெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் டெர்பி ஆலன் இதுக்கு முன்னாடி ஜான் மாக்ஸ்லியை பீட் பண்ணதே இல்லை. ஆனால் இன்றைக்கி பீட் பண்ணிட்டார். ஜான் மாக்ஸ்லியோடைய டீம் இருந்தாலும் இன்றைக்கி ஸ்டிங்கு வந்து ஹெல்ப் பண்ணதுக்காக வந்துட்டார். வழக்கமாக ஸ்டிங் பார்த்தீங்கன்னா நிறைய மேட்சஸில் பங்கேற்பது இல்லை. ஆனால் இந்த முறை எப்படியாவது டெர்பி ஆலனுக்கு ஹெல்ப் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு வந்துட்டார். தலைவன் பார்த்தீங்கன்னா வயசானாலும் கெட்டப்பில் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கார். ஸோ ஃபைனலி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா டெர்பி ஆலன் ஜான் மாக்ஸ்லியை பீட் பண்ணி வின் பண்ணிட்டார். மேட்ச் ஒரு அல்ட்ரா போ ப்ரோ மேக்ஸ் லெவல் சொல்லலாம். ஸோ ஏஇடபிள்யூ யூடியூப் சேனல்லே இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு நல்ல ஃபீல் குட்டான மூவி உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது மூவி மாதிரி தாங்க இருந்தது, மேட்ச் முழுக்க முழுக்க மூவி மாதிரி இருந்தது. அதனால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தீபாவளிக்கு இதை விட குட் மூவி எதுவுமே கிடைக்காது. அதுதான் Jon Moxley versus Darby Allin.
அடுத்த செய்தி சின்ஸ்கே நாகமுராவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா தான் ஆரம்பித்த இடத்துலையே தன்னோட ரிட்டையர்மெண்ட் டூரை பண்ணியிருப்பார், எஸ் ஜப்பானில். ஸோ அது ஒரு பெரிய இஷ்யூவாக பேசப்படலை, ஏன்னா அது வந்து ஒரு லைவ் ஷோ. ஸோ அதில் வந்து தன்னுடைய ரிட்டையர்மெண்ட் டூரை ஜப்பானில் கொண்டாடினது அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இதுக்கப்புறமா ஏஜே ஸ்டைல் வந்து ஜப்பானுக்கு போகிறதில்ல. ஆனால் நாகமுரா போட்ட ஒரு கமெண்ட் வந்து பழைய சர்ச்சைகளை உண்டாக்கியிருக்குது. ஏன்னா அதை வந்து ஒரு அவருடைய ரிட்டையர்மெண்ட்டை குறிக்கிற மாதிரி இருந்தது. அவர் சொல்லியிருப்பார், சீனா வந்து அவருடைய ஹோம் கண்ட்ரியில் வந்து அவருடைய ரிட்டையர்மெண்ட் டூரை தொடங்கிட்டார், அதை முடிக்க போகிறாரு. அதே மாதிரி ஏஜேயும் அவருடைய வாழ்க்கையை முடிக்க போகிறாரு. அதே மாதிரி நானும் என்னுடைய நாட்களுக்காக காத்துட்டு இருக்கிறேன். உடம்புல பலம் இல்லை, உடம்புல அதற்கான சக்தி இல்லை, ஸோ கூடிய சீக்கிரம் அந்த செய்தி வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் இதுக்கப்புறம் எதுவும் பேசுகிறது தெரில அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட சின்ஸ்கே நாக்கமுராவும் பார்த்தீங்கன்னா தன்னோட ரிட்டையர்மெண்ட்டை குறிக்கிறாரு. என்னப்பா சின்ஸ்கேக்கு ஒரு முப்பது வயசு இருக்குமா, அவர் ஏன் இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி சின்ஸ்கே நாக்கமுரா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெஸ்லருங்க, நம்ம பட்டிஸ்டா காலத்து ரெஸ்லர் தான். ஸோ அப்போவே வந்துட்டார், கிட்டத்தட்ட பதினேழு வயசுலேயே ரெஸ்லிங் கெரியருக்கு வந்துட்டார். அவர் ஜப்பானில் தான் அதிக நாட்கள் சண்டை போட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறமா தான் டபிள்யூக்கு வந்தார். அவருக்கு கிட்டத்தட்ட வயசுங்கிறது பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது வயசு, ஐம்பது வயசு ஆக போகுது தலைவனுக்கு. ஐம்பது வயசா பார்த்தாலே தெரியாதுன்னு கேட்டிங்கன்னா, எஸ் ஜப்பான்காரங்களை பொறுத்த வரைக்கும் வயசாகிறதே தெரியாது. ஆஸ்காக்கு வயசு எத்தனை சொல்லுங்க பார்ப்போம். சரி, இயோஸ்காய்க்கு வயசு எத்தனை சொல்லுங்க பார்ப்போம். சில பேர் பத்தொம்போது, சரி இருபது இருபத்தஞ்சுன்னு சொல்லுவீங்க தானே. ஒரிஜினல் வயசை சர்ச் பண்ணி பாருங்கள். தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரியும், மற்றவங்க தெரிஞ்சு பயனடையட்டு. அந்த மாதிரி ஜப்பான்காரங்களுக்கு வயசாகிறதே தெரியாது. ஸோ சின்ஸ்கேக்கு உடல் ரீதியாக பலம் இல்லை. ஸோ அதனால் தன்னோட ரிட்டையர்மெண்ட்டை ஹிண்ட் பண்ணியிருக்காரு. சின்ஸ்கே நாகமுரா எனக்கு தெரிஞ்சு மினிமம் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தான் ரெஸ்லிங் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இந்த டபிள்யூபிள்யூவோட அவரோட ரெஸ்லிங் பயணம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஸோ ஏஜே ஸ்டைல் ஜான்சனாவை தொடர்ந்து சின்ஸ்கே நாகமுரா அவருடைய பயணம் முடிய போகுது. கடைசியாக ஒரு முறை டபிள்யூபிள்யூவில் ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை மட்டும் வின் பண்ணிட்டா ஓகே. ஏன்னா இப்போ அவர் பார்த்தீங்கன்னா டாக் டீம் டைட்டிலிருந்து two time united champion, two time intercontinental intercontinental championship வந்து மூணு தடவை வின் பண்ணியிருக்காருல. ஸோ இந்த மாதிரி எல்லா சாம்பியன்ஷிப்புமே மல்டிபிள் டைம் வின் பண்ணியிருக்காரு. ஸோ இது வரைக்கும் அவர் வின் பண்ணாத ஒரே டைட்டில் வந்து எஸ் டபிள்யூபிள்யூ சாம்பியன்ஷிப் அல்லது ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப். அதை வின் பண்ணிட்டா கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆயிடுவார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். John Cena seventeen time heavy weight champion, A J Styles வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன். அதே மாதிரி சின்ஸ்கே நாகமுரா ஃபைனலி ஒரே ஒரு தடவை ஹெவி வெயிட் சாம்பியன். ஃபைனலின்னு சொல்ல முடியாது, அவர் இது வரைக்கும் வின் பண்ணதே இல்லை. ஸோ அந்த ஆசையை டபிள்யூ நிறைவேற்றுறார்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ சின்ஸ்கே நாகமுராவும் கூடிய சீக்கிரம் நம்மளை விட்டு போக போகிறாரு.
ப்ரோ, Roman Reigns எப்போ வருவார்? இது பொதுவான ரசிகர்கள் கேட்குற செய்தி. Roman Reigns இப்போ ஆஸ்திரேலியாவில் போனார்ல, அங்கேயே தஞ்சம் அடைஞ்சிட்டாராம். என்னப்பா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எஸ், ஒரு சில போஸ்ட் பார்ட்டிங் மற்றும் ஷூட்டிங்காக போயிருக்கிறாரு. மறுபடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கவலைப்படாதீங்க, சின்ன இதுதான். ஆக்சுவலி இப்போ நமக்கு கிடைச்சிருக்க செய்திப்படி Roman Reigns வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்துட்டார். ஸோ அமெரிக்காவுக்கு வந்துட்டார். அவரோட ரிட்டனுக்கான பிளானை தான் W W E குறிக்கிறாங்க. ஆக்சுவலி வந்து போன வாரம் ரெண்டு மூணு நாள் தான் ஷூட்டிங் இருந்திருக்குது அந்த மூவியில். அது முடிச்சுட்டு வந்துட்டார். இப்போ அவர் ஷூட்டிங்கில் இல்லை. W W E பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ்க்கான ரிட்டனை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுற நாட்கள் கூடிய சீக்கிரம் வரும்னு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் W W E பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா தான், ஏன்னா நான் சர்வீசஸ் வார் கேம் டைமில் தான் Roman Reigns தேவை. இப்போ W W E பார்த்தீங்கன்னா அடுத்தது சாட்டர்டே மெயின் ஈவெண்ட் தானே நடத்துகிறாங்க. அந்த டைமில் Roman Reigns தேவையில்லாதனால ரோமன் ரெயின்ஸை அட்வர்டைஸ் பண்ணல. ஸோ இன்னும் ஒன்று அல்லது இரண்டு வாரங்களுக்கு Roman Reigns வரமாட்டார் மண்டே நைட் ராக்கு. ஆனால் இந்த வாரம் ரால வருவாரான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ எனக்கு தெரிஞ்சு நவம்பர் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் தான் Roman Reigns வருவார். வழக்கமாக ரா பிராண்ட்லேயே Roman Reigns ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்காரு. அதை தவிர்த்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் அந்த ஷோவில் ரிட்டர்ன் ஆனால் நல்லாயிருக்கும். அல்லது வழக்கம் போல் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு அடுத்த வாரமாக நடக்கிற மண்டே நைட்டில் கூட Roman Reigns ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்னை ஒரு சில நாட்கள் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. Roman Reigns ரசிகர்கள் நிறைய பேர் வந்து இந்த வாரம் வருவாரா அப்படின்னு எதிர்பார்ப்பீங்கள்ல, அதுக்கான அப்டேட் கிடச்சிருக்குது. ஸோ வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை, சரிங்களா? அதனால் மற்றபடி நிறைய அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க மண்டே நைட்டால் என்ன நடக்கணும்னு. அதை பற்றி பார்க்கலாமா? இந்த வாரம் ராவை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நிறைய எக்ஸைட்மெண்ட்டான விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக மூணு டைட்டில் டிஃபன் ஆகுது. Women's intercontinental championship, women's intercontinental சாம்பியனாக இருக்கிற பெக்கிலிச்சுக்கும் இதுக்கு முன்னாடி பெக்கிலிச்சை வீழ்த்தின மேக்ஸ் ட்ரூபிக்கும் உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் நடக்க போகுது. பல்கேரியன் ப்ரூஸ் ரூசேவ் வெர்சஸ் டாமினிக் மிஸ்டீரிக்குள்ள இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் பார்த்தீங்கன்னா அகெயின் ஒரு ரீமேட்சாக நடக்க போகுது. What is the next Vision? Vision பார்த்தீங்கன்னா இப்போது seth Rollins ஐ பிரேக்கப் பண்ணிவிட்டு புதிய அவதாரம் எடுத்துருக்கிறாங்க. எதுக்காக அட்டாக் பண்ணோம், ஸோ நாங்கள் வந்து இதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம், what is the next Vision, இதுதான். ஸோ விஷனுடைய அடுத்த பிளான் என்ன அப்படிங்கிறத பற்றி பால் ஹேமன் வந்து Bron Breakker Bronson Reed, so Bron Brothers அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீட் தானே பேர் வருதுனால பிரான் பிரதர்ஸ்னு பேர் வச்சுருக்கிறாங்க. அவங்களுடைய அப்கமிங் பிளானை வந்து சொல்ல போகிறாங்க. அதே மாதிரி உமன்ஸில் பார்த்தீங்கன்னா ரக்ஸனே ஃபெரைஸுக்கும் ஸ்டெஃபினி வால்கருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இந்த வாரம் ரால நடக்க போகுது. இதில் ஸ்டெஃபினி வால்கரை வீர் பண்ணிட்டா ரக்ஸனைக்கு உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு ஃப்யூச்சர் ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடைக்கும் அப்படிங்கிறதையும் டபிள்யூ தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க.
அண்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் டபிள்யூ வந்து வேர்ல்ட் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை ஃபின் பாலர் மற்றும் ஜேடி மெக்டோனா டிஃபெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த பக்கம் சேலஞ்சர் யாருன்னு கேட்டிங்கன்னா டிராகன் லீ மற்றும் ஏஜே ஸ்டைல் ரெண்டு பேரும் டாக் டீமாக இணைந்து இந்த டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்காக மோத போகிறாங்க. இது ஒரு பெரிய மேட்சாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது இப்போ அஃபிஷியலி டபிள்யூ கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அண்ட் seth Rollins ஓட injury update, what is the next Seth Rollins அப்படிங்கிற டாப்பிக்கில் டபிள்யூ அவருடைய seth Rollins ஓட இன்ஜுரியை பற்றியும் அவருடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை பற்றியும் அட்ரஸ் பண்ண போகிறாங்க. ஸோ seth Rollins அட்வர்டைஸ் பண்ணலை, அவருடைய இன்ஜுரியை பற்றி தான் சொல்ல போகிறாங்க. மேபி ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்போட நிலைமை என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். கடைசியாக மீண்டும் ஒருக்கா அவங்கள்ட்ட சொல்லிக்கிறேன், ஹாப்பி தீபாவளி, சேஃபாக கொண்டாடுங்க சரிங்களா. இனிப்புகள் எடுத்துக்கோங்க, பட்டாசுகள் வெடிங்க, கறி சோறு சாப்பிடுங்க. எனக்கும் ஒரு வாய் சாப்பிடணும்னு தோணு ஆசையாக இருக்குது, ச பட் சாப்பிட முடியலையே. சரி காய்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க. நாளைக்கும் லீவு தானே. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.